அனைவருக்கும் வணக்கம். நேத்தைக்கு தவெக கட்சியுடைய தலைவர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆளுநரை போய் சந்திச்சிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் சமீபத்தில் நடந்த அந்த பாலியல் வன்புணர்வு சம்பவம் பற்றி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது ரிலேட்டடாக சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்குது, அதனால இந்த சம்பவத்தில் ஆளுநருடைய தலையீடு வேணும்னு சொல்லி மனு அளிச்சிருக்காரு தவெக தலைவர் விஜய் அவர்கள். சரி, அப்படி ஆளுநர் தலையிடணும்னு சொல்லி கேட்குறாரு அப்படின்னா இது மாநில சுயாட்சிக்கு எதிரான ஒரு விஷயம் தானே ஆளுநர் தலையிடணும்னு சொல்லி கேட்கறது. அப்படி பார்த்தா இது தமிழக வெற்றி கழகத்தோட அடிப்படை கொள்கைகளுக்கே எதிரான ஒரு விஷயம் தானே. இப்போ இந்த மனு அளிச்சிருக்கிற விஷயம் என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு பரபரப்புக்கு உதவுற ஒரு விஷயமா தான் இருக்கும். இதனால எந்த பிரயோஜனமே இல்லை. இப்போ இந்த மனுவே வந்து முதலமைச்சருக்கு தான் வரப்போகுது. நடவடிக்கை எடுக்க வேண்டியது மாநில அரசு தான். மாநில அரசு குற்றவாளியை கைது செஞ்சாச்சு, அஞ்சு மணி நேரத்துக்குள்ளே கைது செஞ்சு ரிமாண்ட் பண்ணியாச்சு. மேற்கொண்டு விசாரணைகளும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அவருடைய கட்சி கொள்கைகளுக்கு எதிராகவே சில இடங்கள்ல விஜய் அவர்கள் செயல்படுற மாதிரி தான் இப்போல்லாம் இருக்கு. சமீபத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்துட்டு அம்பேத்கரை ஏளனமா ஒரு உடல் மொழியில பேசினார் இல்லையா, அந்த மாதிரி பேசின போவும் விஜய் அவர்கள் அறிக்கையோட தான் நிறுத்தினார். அதை தாண்டி இப்போ விசிகா திமுகலாம் வந்துட்டு போராட்டம் நடத்தினாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் போராட்டமோ அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை. அந்த அறிக்கையே வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்துச்சு. அப்படின்னா ஏதோ ஒரு பயம் அவருக்குள்ளே இருக்குதா அப்படின்ற கேள்வி இப்போ வருது. ஏன்னா அம்பேத்கர் வந்துட்டு அவருடைய கொள்கை தலைவர் அப்படின்றப்போ அந்த கொள்கை தலைவரை ஒரு உள்துறை அமைச்சர் ஏளனமான உடல் மொழியில் பேசுகிறார் அப்படின்றப்போ அதை உடனே கண்டிக்கிறதுக்கு அவருக்கு மனம் ஏன் ஒத்து வர மாட்டேங்குது அப்படின்ற கேள்வி இப்போ வருது. அது மாதிரி அவருடைய கொள்கையில் ஆளுநர் பதவி தேவையில்லாதது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. ஆனால் இப்போ ஆளுநர்கிட்டே போய் ஒரு மனு அளிக்கிறது, அதுலேயும் ஆளுநருடைய தலையீடு இந்த விஷயத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கறது அவருடைய கொள்கைகளுக்கு முரண்பாடாக இருக்கிற மாதிரி தான் அவர் நடந்துக்கிறாரு. சரி, இப்போ கொள்கைகளில் சில முரண்பாடுகள் இருக்குது, இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தா செய்தியாளர்களை சந்திக்கிறத முற்றிலுமாக தவிர்க்கிறது அப்படின்றது எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரில. செய்தியாளர்களுடைய கேள்விகளுக்கு அவரால் பதில் சொல்ல முடியாதுன்னு தவிர்க்கிறாரா, இல்லை என்ன காரணத்துக்காக செய்தியாளர்களையே தவிர்க்கிறார் அப்படின்ற கேள்வி வருது. செய்தியாளர்களை சந்தித்து அவங்களுடைய கேள்விகளுக்கு சில விளக்கம் கொடுத்தாதான் அவர் என்ன மாதிரி மனநிலையில் இருக்காரு, இந்த விஷயம் ஒரு விஷயம் இப்போ நடக்குதுன்னா அந்த விஷயத்தில் அவருடைய கருத்து என்ன அப்படின்றத கொஞ்சம் கூட டீப்பாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். வெறுமனே அறிக்கையில் மட்டுமே அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது தவெக தலைவர் விஜய் அவர்கள் செய்கிற விஷயங்கள். ஒரு விஷயம் எனக்கு பேச வேண்டியது இருக்குது, என் மனசில் பட்ட விஷயம். நான் வந்துட்டு ஒரு தளபதி விஜய் ரசிகர் தான் சினிமாவில், சரியா? நான் வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமான ரசிகன். ஆனால் அரசியல்னு வரப்போ அவருடைய நிலைப்பாடுகள், அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது எல்லாத்தையுமே பார்க்க வேண்டியது இருக்குது. அவர் ஒரு இடதுசாரி அப்படின்னு சொல்லிக்கிட்டாலுமே கூட அவர் முன்வைக்கிற அந்த செயல்பாடுகள் இருக்கு இல்லையா, அது வந்து கேள்விக்குள்ளாகிட்டே இருக்கு அடுத்தடுத்து. என்னைய சில தவெக தோழர்கள் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீ எல்லாம் விஜய் ரசிகனா, நீ அவர் கட்சி தொடங்கியிருக்காரு, அவரு கூட வந்து நிற்கிறதுக்கு இல்லாமல் அவரை சில விஷயங்களை விமர்சிக்கிற, இதெல்லாம் தவறு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு நபர்கிட்ட நான் பேசுகிறப்போ அவர் பேசின விஷயம் எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. அதை உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் கேட்டேன், இப்போ நீங்கள் விஜய் அவர்கள் இடதுசாரியாக இயங்குறார், உங்களுக்கு அது தெரியும். ஒரு வேளை ஒரு வேளை அவர் பாஜக மாதிரிலாம் இல்லை சீமான் மாதிரிலாம் வலதுசாரியாக இயங்குறேன்னு சொல்லிட்டு அவர் அரசியலுக்குள்ளே வந்திருந்தாருன்னா நீங்கள் இதே நிலைப்பாட்டில் இருந்திருப்பீங்களா? நீங்கள் வந்து அவருடைய கட்சியில் சேர்ந்திருப்பீங்களா? அவருக்கு தொண்டராக இருந்திருப்பீங்களா? அவருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டால் ஆமான்னு சொல்கிறாருங்க. அப்போ இந்த மாதிரி பேசுகிறவங்க கிட்ட என்னத்தை பேசுறதுக்கு இருக்குது? விஜய் அவர்கள் சினிமாவில் நடித்தார், அவரை ரசிச்சிருக்கோம் அப்படின்றதுக்காகவே அவர் அரசியலுக்கு வரப்போ அவர் இடதுசாரியாக இருந்தால் என்ன, வலதுசாரியாக இருந்தால் என்ன, நாங்கள் ஏற்றுப்போம், நாங்கள் அவர் பின்னாடி தான் போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க வந்து அரசியல் பண்ண வரல. அந்த சில நபர்களுக்கு, நான் எல்லாரையும் சொல்லலை, அந்த சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொள்கைன்னு ஒன்று இல்லவே இல்லை. இடதுசாரியா வலதுசாரியா அதெல்லாம் கிடையாது. விஜய் எனக்கு பிடிக்கும், விஜய் அரசியலுக்கு வந்தாலே நான் ஆதரிப்பேன், அவ்வளோதான் அவங்களுடைய கொள்கையாகவே இருக்குது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் தவெக தோழர்கள் இன்னும் தெளிவு பெறணும் அப்படின்றது என்னுடைய கருத்து. சில இடங்களில் அவருடைய அடுத்த படத்துக்கு, இந்த கடைசி படத்துக்கு சிக்கல்கள் வருமோ அப்படின்றதுக்காகவும் அவர் சில விஷயங்களெல்லாம் அவாய்ட் பண்ணுற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அரசியலுக்குள்ளே வந்தாச்சு அப்படின்றப்போவே எந்தவித பயமோ தயக்கமோ வேறு விஷயங்களை பற்றின யோசனைகளோ இருக்கவே கூடாது அப்படின்றது தான் மக்கள் பார்ப்பாங்க. மக்கள்லாம் பார்க்குறப்போ என்ன நினைப்பாங்க, என்ன இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா இவர் எப்படி அரசியல் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவான ஒரு இமேஜ் தான் மக்களுக்கு கிரியேட் ஆகும். அப்போ என்ன பண்ணியிருக்கலாம்னா, படத்தையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு அரசியலுக்குள்ளே காலடி வச்சிருந்தார் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஓகேவா இருந்திருக்குமோ அப்படின்றது என்னுடைய கருத்து. அது மட்டும் இல்லாமல் தவெக தலைவர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய கைப்பட ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. அந்த லெட்டர் வந்துட்டு tamilnadu டில் உள்ள பெண்களுக்கெல்லாம் எழுதியிருக்காரு. அன்பு தங்கைகளே அப்படின்ற மாதிரி ஆரம்பித்து எழுதியிருக்காரு. அதில் பெண்களுக்கு எதிராக சமூகத்தில் பல குற்றங்கள் நடக்குது, இது எல்லாமே சட்ட ஒழுங்கு சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டு எழுதியிருக்காரு. இப்போ இந்த லெட்டரை தவெக கட்சியினர் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதை துண்டு பிரசுரங்களாக அச்சிட்டு அதை வந்து நிறைய மாணவிகளுக்கெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. நேரில் போய் இந்த துண்டு பிரசுரங்களை எல்லாம் விநியோகிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த நபர்களையெல்லாம் வந்து போலீஸ்காரங்க கைது பண்ணியிருக்காங்க. இந்த கைது நடந்துச்சு இல்லையா, இந்த நபர்களையெல்லாம் பார்க்கறதுக்காக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் போயிருக்காரு. அங்கே போன இடத்துல அவரையும் சேர்த்து கைது பண்ணிட்டாங்க. இந்த ஃபோட்டோ வந்து அவர் கைதான இடத்துல எடுத்தது தான். பயங்கர கோவத்தில் இருக்காரு, பயங்கரமாக அப்படியே முறைச்சிக்கிட்டு இருக்காப்புல. புஸ்ஸி ஆனந்த் அவர்களை வந்து ஒரு அஞ்சு மணி போலலாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த கட்சியுடைய சில நிர்வாகிகள்லாம் என்ன பதிவு பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆறு மணிக்கு தான் ரிலீஸ் பண்ணுறதா இருந்துச்சான். நேரம் ஆக ஆக தொண்டர்கள்லாம் நிறைய பேர் கூட கூட காவல்துறை வந்து பயந்து போய் புஸ்ஸி ஆனந்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்களாம். அரசியல் போராட்டங்களில் கலந்துக்கிட்டு இந்த மாதிரி கைது பண்ணாங்க அப்படின்னா சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலெல்லாம் அப்படியே மெதுவாக மெதுவாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இது கூட தெரியாமல் ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. காவல்துறை பயந்துருச்சு, அரசு பயந்துருச்சுன்னெலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, tamilnadu ட்டில் நிறைய காலேஜஸில் ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட காலேஜஸில் இருக்கிற பெண்கள்லாம் we are safe in Tamil Nadu அப்படின்ற பதாகைகளை ஏந்தி நாங்கள்லாம் tamilnadu ட்டில் சேஃபாக தான் இருக்கோம், நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் சேஃபாக இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை க்ரியேட் பண்ண வேணாம் அப்படின்றத தெரிய வச்சுருக்காங்க. எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, இந்த சூழ்நிலைகளை யூஸ் பண்ணி சட்டம் ஒழுங்கே சீர்கெட்டு இருக்குது, ஒரு தனி மனிதன் பண்ணுற ஒரு தவறுக்கு சட்டம் ஒழுங்கே சீர்கெட்டு இருக்குது அப்படின்ற ஒரு பிம்பத்தை க்ரியேட் பண்ணுறதுக்கு தான் எல்லாருமே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதிமுகவாக இருக்கட்டும், bjp யாக இருக்கட்டும், இப்போ தாவேக்காவாக இருக்கட்டும், எல்லாருமே அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பொதுமக்களுக்கு தெரியும் இது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா, தனிநபர் பிரச்சனையா, கவர்மெண்ட் பிரச்சனையா, என்ன ஏதுன்ட்டு. சின்ன சின்ன குறைகள் இருக்கலாம், சின்ன சின்ன குறைகள் இருக்கலாம், நான் மறுபடியும் சொல்கிறேன். ஆனால் அந்த சின்ன சின்ன குறைகளை பெருசுபடுத்துறதையே வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் ஆட்சியில் வந்து இருந்தால், நான் எல்லாரையும் சேர்த்து தான் சொல்கிறேன், அந்த சின்ன சின்ன குறைகளும் இருக்காது, எந்த தவறுமே நடக்காது, ஒரு சின்ன ஒரு சின்ன குண்டூசி கூட ஒருத்தவங்க காலில் கூட குத்தாது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல வராங்களா அப்படின்றது தான் என் கேள்வி. ஸோ இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பேசியிருக்கிற விஷயங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பாய், டேக் கேர்.